நெஞ்சில் குடியிருக்கும் தோழா தோழிகளுக்கு வணக்கம்ங்க. என்னடா டிவிக்கு ரெண்டு வருஷம்தான் ஆச்சு, இவரெல்லாம் ஆட்சி பிடிச்சிருவாரா, இவருக்கெல்லாம் என்ன அனுபவம் இருக்குன்னு சொன்ன வாய்க்கு எல்லாருக்குமே வந்து ஒரு லட்டு கொடுத்த மாதிரி இருந்துச்சுங்க. ஏன்னா அம்மாவோட சர்வை பண்ண ஒரு ஒரு மனுஷன் வந்து இன்னைக்கு விஜயோட கட்சியில் வந்து சேர்ந்துருக்கிறாரு செங்கோட்டையன் ஐயா வந்து. ஏன்னா எப்பவுமே யாரையுமே எந்த இடத்துலையுமே கேலி கிண்டல் பரிகாசம்லாம் பண்ணக்கூடாது. ஏன்னா யாரோட தலையெழுத்து எப்போ ஒன்றா மாறுங்க. அண்ணா கிட்ட படபலமும் இருக்குது, பணபலமும் இருக்குது. இன்னைக்கு கெச்சு போட்டு வரை படம் போடுற கூட்டமும் இப்போ அண்ணா கிட்ட இருக்குங்க. இன்றைக்கி செங்கோட்டையன் ஐயா வந்து விஜய் கூட சேர்ந்தது வந்து அப்பா பார்க்குறவங்க ஒவ்வொருத்தவங்களுக்குமே வந்து அரசியலையே வந்து இன்னும் சூடு பிடிச்சிருக்குங்க. டிவி கேக்கு என்ன ஆள தெரியும்னு சொன்னவங்களுக்கெல்லாம் இன்றைக்கி வாயை மூடின்னு இருக்கிறாங்கங்க. எங்கே பார்த்தாலும் டிவிக்கோட க பேச்சும் செயல்பாடும் தான் இன்றைக்கி எந்த டிவியை ஓப்பன் பண்ணாலும் வருதுங்க. விஜய் அண்ணாவை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.